புத்தம் சரணம் கச்சாமி. குருவே சரணம், குருவே துணை, குருவே போற்றி, குருவே எல்லாம். எல்லா உயிரும் பேரருள் பேரறிவு பேராற்றல் பேரானந்தம் பெறட்டும். அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். எப்பொருள் யார் யார் வாய் கேட்பினும் அப்பொருள் மெய்ப்பொருள் காண்பது அறிவு. இந்த காணொளியில் நாம் பார்க்க இருக்கிறது மன தூய்மை என்றால் என்ன? இப்போ சாதாரணமாக ஒரு கஷ்டத்தில் இருக்கவங்ககிட்ட நம்ம பேச ஆரம்பித்தோம் அப்படின்னா உடனே சொல்லுவாங்க, நான் ஒரு ஈ எறும்புக்கு கூட துரோகம் பண்ணதில்லை, எனக்கு எதுக்கு இந்த கஷ்டம் அப்படின்வாங்க. தீதும் நன்றும் பிறர் தர வாரா. புரிஞ்சுக்கிறணும், ஈக்கும் எறும்புக்கும் நம்ம போய் துரோகம் பண்ண வேண்டிய தேவையில்லை. அப்போ ஏதோ ஒரு குறை அல்லது நிறைவின்மை அல்லது இன்னும் நம்மளை கொஞ்சம் பக்குவப்படுத்தணும் மன அளவில், ஏதோ ஒரு களங்கம் நமக்குள்ளே இருக்குது, அதை நீக்கணும் அப்படின்றத நாம் புரிஞ்சுக்கிறோம். buddha சிராவஸ்தியில் இருக்கப்ப அவர்கிட்ட வந்து கேட்க, ரொம்ப நாள் இருந்த இடம் அங்கே தான் சிராவஸ்தி, ரொம்ப அற்புதமான இடம். கண்டிப்பாக ஒவ்வொருத்தரும் வாழ்நாளில் ஒரு தரமாவது இந்த காசி போயிட்டு வர்றப்ப அங்கிட்ட இங்கிட்ட எங்கேயாவது போயிட்டு அந்த சிராவஸ்தியும் பார்த்துட்டு வாங்க, ரொம்ப நல்லாயிருக்கும். அந்த கட்டடங்களெல்லாம் போய் பாருங்கள், மிகச்சிறப்பாக இருக்கும். நம்ம கற்பனை பண்ண முடியாத அளவுக்கு ஒவ்வொரு செவரும் ஒவ்வொரு செங்கலும், ஒரு செங்கல் வந்து முக்கால் அடி அகலம், ஒன்றரை அடி நீளம் ஒரு செங்கல் கணம். அது நாலந்தா பல்கலைக்கழகம்லாம் போய் பார்க்கணும். நம்மளுடைய இந்தியர்கள் வந்து எந்த அளவுக்கு ஒரு உயர் நிலையில் இருந்திருக்காங்கன்றது நமக்கு புரியும். ரைட்டு, இப்போ நம்ம அதுக்கு போகலை. buddha ர்கிட்ட வந்து கேட்குறாங்க, மனதின் தூய்மை அப்படின்னா என்ன அப்படின்னு கேட்குறாங்க. buddha சொல்கிறாரு, நம்ம பெரும்பாலும் buddha உடைய வார்த்தையை உங்கள்கிட்ட நான் சொல்கிறேன். நம்ம பெரும்பாலும் என்ன நினச்சிக்கிறோம் அப்படின்னா, ரொம்ப கோயிலுக்கு பாத யாத்திரை போகிறதோ, அல்லது தீச்சட்டி எடுக்கிறதோ, அல்லது கெடா வெட்டுறதோ, அல்லது பொங்கல் வைக்கிறதோ, அல்லது அழகு குத்துறதோ, அல்லது இது மாதிரி ஏதாவது ஒரு வேண்டுதலை நிறைவேற்றுறதோ, அல்லது இறைவனுக்கு ஒரு பூப்பல்லாக்கு எடுக்கிறது, ஒரு அலங்காரம் பண்ணுறது, ஒரு கல்யாணம் பண்ணுறது, ஒரு கோயில் கட்டுறது, இந்த மாதிரி விஷயங்களை தான் நாம் என்ன செய்வோம், தூய்மை கணக்கில் சேர்த்துருவோம். தூய்மைன்னு எக்ஸாக்டாக சொல்ல மாட்டோம், தூய்மை கணக்கில் சேர்த்துருவோம். ஏன்னா இதெல்லாம் ஆன்மீக சம்பந்தமான விஷயங்கள். ஆன்மீக சம்பந்தமான விஷயங்களில் நாம் ஈடுபடுவதால் நம் மனம் தூய்மையாக இருக்கிறது அப்படின்னு அர்த்தம் இல்லை அப்படின்றாரு buddha. அதற்கடுத்து சொல்கிறார், இதாவது பரவாயில்ல, இதுக்கடுத்து சொல்கிறார் பாருங்க, நான் வந்து டெய்லி ஒரு மணி நேரம் YOGA பண்ணுறேன், ஒரு மணி நேரம் தியானம் பண்ணுறேன், தியானத்தில் ரொம்ப ஆழ்நிலை தியானம் போயிடுவேன், முதல் நிலை தியானத்தில் உச்சிக்குழியிலேருந்து சகசாரத்துலேருந்து கீழே இறங்கி அநாகதம் வரைக்கும் போயிடுவேன், ரெண்டாவது ஜாமத்தில் மணிபூரகம் போவேன், மூணாவது ஜாமத்தில் மூலாதாரம் போயிடுவேன். போகிறது மட்டும் இல்லை, தேவர்களோடெல்லாம் தொடர்பு கொள்வேன், தெய்வங்களோடு தொடர்பு கொள்வேன். அப்படிலாம் செய்கிறதுக்கு பேரும் தூய்மை இல்லை அப்படின்றார். நல்லா கவனிங்க, buddha உடைய வார்த்தைகள் பொய்யான வார்த்தைகள். buddha மட்டும் இல்லை, எந்த மகானும் பொய்யான வார்த்தைகள் சொல்ல மாட்டாங்க. அவி சொரிந்து ஆயிரம் வேட்டலின் ஒன்றன் உயிர் செகுத்து உண்ணாமை நன்று, வள்ளுவ பெருந்தகை சொல்லுவார். ஆயிரம் யாகம் வேள்வி யஜ்ஞம் ஒன்றும் பண்ண வேணாம் அப்படின்னு, ஒரு உடலையும் உயிரையும் பிரிக்காதீங்கன்றார் buddha. தான் முதல்ல சொல்றாரு. நீங்கள் இருக்கும் இடத்தில் மன தூய்மை அப்படின்னா என்னன்ற இடத்துல எந்த விதமான ஆன்மீக செயல்பாடுகள் நீங்கள் செய்வதாலும் துறவிகளாக இருப்பதாலும் இந்த மாதிரி மாலை ஆடை அணிகலன்கள் இதெல்லாம் போட்டிருந்தாலும் அழகான வார்த்தை வரும் பாருங்க, பெரியோரெல்லாம் பெரியோர் அல்லர், சிறியோரெல்லாம் சிறியோரும் அல்லர் அப்படின்னுவாங்க. அப்போ எந்த சின்னங்கள், மத சின்னங்களோ, அது ஆடையாக இருக்கலாம், ஆடையை தவிர்த்து வேறு எதுவாக இருக்கலாம், அப்படிலாம் அணிகிறனால மட்டும் அவர்கள் மன தூய்மை உடையவர்கள் அப்படின்னு சொல்ல முடியாது. அதாவது நாம் இது போன்ற சின்னங்களை அணிவதால் மட்டுமே, அல்லது இறைவன் அப்படின்னு நினச்சி கோயிலில் இருக்கக்கூடிய உருவங்களை நாம் வழிபடுவதாலும் அதற்கு அலங்காரம் பண்ணுவதாலும் இந்த மாதிரி ஆன்மீக காரியங்கள் செய்கிற காரியங்களினால் மன தூய்மை என்பது உண்டாகாது. தியானத்தில் ரொம்ப ஆழமாக போனாலும் அதுக்கு பேர் மன தூய்மை அல்ல. எந்த உயிருக்கும் தீங்கு நினைக்காமல் இருப்பதே முதல் மன தூய்மை. அவர் ஒரு ஒரு ஐம்பது அறுபது மன தூய்மை சொல்றார். முன்னொன்னா பார்ப்போம் நம்ம. முதல்ல எந்த உயிருக்கும் தீங்கு நினைக்க கூடாது. அதாவது எல்லாரும் தீங்கு நினைக்கிறாங்க, நானும் தீங்கு நினைக்கிறேன் அப்படின்னா மன தூய்மை. எல்லாரும் தீங்கு நினைக்கிறவர்களாக இருந்தாலும் நாம் தீங்கு நினைக்க கூடாது, அதுதான் மன தூய்மை. இப்போ எல்லாருக்கும் கொரோனா வருது, அப்போ எனக்கும் கொரோனா வரணும்னு நினைப்போமா? மாட்டோம்ல. நம்ம உயிரை காப்பாற்ற நினைக்கிற மாதிரி நம்மளுடைய ஆன்ம பலத்தை பெருக்குவதற்காக ஆத்ம சுத்தி இருக்கணும். நமக்கு மனமானது தூய்மையாக இருக்க வேண்டும். அனைவரும் பிற உயிருக்கு தீங்கு விளைவிப்பவர்களாக இருக்கும் பொழுது நாம் நம்பர் ஒன் அது நாம் எவ்வுயிருக்கும் ஊறு இழைக்காதவர்களாக இருக்க வேண்டும். இது நம்பர் ஒன். நம்பர் டூ, buddha சொல்றாரு, பிறர், அதாவது நம்மளோட இருக்கவங்க, நம்ம சமுதாயத்தில் இருப்பவர்கள் பிற உயிர்களை கொள்பவர்களாக இருப்பார்கள். நல்லா கவனிங்க. இப்போ ஒரு தெரு அப்படின்னு எடுத்துக்கிட்டா அந்த தெருவில் எத்தனை பேர் வந்து, நான் சொல்லலை, buddha சொல்றாரு, buddha பொய்யான வார்த்தையவோ தேவையில்லாத பேச மாட்டார், புரிஞ்சுக்குங்க. அந்த தெருவில் எத்தனை பேர் வந்து சைவமாக இருப்பாங்க? சைவமாக, அதாவது உயிர்கொலை செய்யாதவர்களாக இருப்பதால் மட்டுமே அவர்கள் மன தூய்மை உடையவர்கள் அப்படின்னு சொல்லக்கூடாதுன்னு buddha சொல்றாரு. பிறர் உயிர்களை கொள்பவர்களாக இருப்பார்கள், நாம் எவ்வுயிரையும் கொல்லக்கூடாது. எவ்வுயிரையும் கொல்லக்கூடாது அப்படின்ட்டு கொசு கடிக்குதை என்ன செய்ய? கொசு கடிக்கிறதுக்கு வலை போடலாம், வசதி இல்லாதவங்க ஒரு ஓட மாசம் போடலாம், இல்லை ரீஃபில் பேக் போடலாம். நான் சொல்கிறது அடிப்படையாக சொல்கிறேன். ஏன் எடுத்தோடனே அதுதான் சொல்லும். நம்மளை அறியாமல் கொசு கடிக்கிறப்ப வழியில் படக்குன்னு கை போய் கொசு அடித்து கொண்டுரும். நான் கொசுவுக்கு மட்டும். அப்போ அந்த மாதிரி ஒவ்வொரு விஷயத்திலையும் நாம் எடுத்துக்கொண்டோமானால் உயிர்கொலை புரியாமல் இருக்க வேண்டும். பிறர் உயிர்கொலை புரிபவர்களாக இருந்தாலும் நாம் உயிர்கொலை புரியாதவர்களாக இருக்க வேண்டும். இது மன தூய்மையின் இரண்டாவது நிலை. பொருளை கவர்பவர்களாக இருப்பார்கள். சமுதாயத்தில் இருக்கவங்க என்ன செய்வாங்க அப்படின்னு இப்படி கண்ணு அசந்தீங்கன்னா தூக்கிட்டு ஓடிடுவாங்க. பிறர் பொருளை கவ கவர்பவர்களாக நம்ம என்ன செய்யக்கூடாது? உழைக்காமல் எப்பொருளுக்கும் ஆசைப்படக்கூடாது. ஸோ பிறருடைய பொருளை நாம் கவராதவர்களாக இருக்க வேண்டும். அடுத்த மன தூய்மையானது, அதாவது நான்காவது மன தூய்மை, சமுதாயத்தில் இருக்கக்கூடிய பிறர் புலன் இன்ப வேட்கையில் மிகுந்த ஆர்வம் கொண்டு அதன் விளைவாக தவறான காம நடத்தை உள்ளவர்களாக இருப்பார்கள். அப்ப மன தூய்மை என்பது எப்படி பிறர் பொருளை கவரக்கூடாதோ அதுபோல பிறர் மனை விளைதல், பிறர் மனைவி மட்டும் இல்லை, நமக்கு சம்பந்தமில்லாத பெண்களை பற்றிய தவறான காம சிந்தனையும் இருக்கக்கூடாது. அப்போ மன தூய்மை வேண்டும். அந்தந்த வயசில் கல்யாணத்தை பண்ணி நம்மளுடைய வாழ்க்கை துணையோட நமக்கு தேவையான இயல்பான பசியாக இருக்கக்கூடிய காம பசியை அனுபவிக்க வேண்டும், தாம்பத்திய சுகம் பெற வேண்டும் அப்படின்ற. நம் சமுதாயத்தில் இருக்கக்கூடிய மற்றவர்கள் பொய் பேசுவாங்க. எதுக்கெடுத்தாலும் பொய். எனக்கு தெரிஞ்சால் ஒருத்தர் உண்மையே பேச மாட்டார். அவரே சொல்கிறார், என்னால் உண்மை பேச முடியலை, பொய் பொய் பொய், பொய்யினுடைய சிகரம். அதனுடைய விளைவாக அவர் பார்த்த அரசு வேலையிலிருந்து விலகிட்டார். ஏன்னா பொய் வந்து எல்லா தவறையும் செஞ்சுட்டு பஞ்சமாக பாதகத்தையும் பண்ணிவிட்டு நான் செய்யலேன்னு ஒரே வார்த்தையில் பொய் சொல்லிடலாம். அதனால் buddha சொல்லக்கூடிய மன தூய்மை என்பது பிறர் பொய் புகழ்பவர்களாக இருந்தாலும் நாம் வாய்மையே பேச வேண்டும். வள்ளுவ பெருந்தகை சொல்லியிருக்க மாதிரி குறை தீர்த்த பொய்மையும் வாய்மை எனப்படும்னு சொல்லியிருக்காருல்ல, அதனால நான் பொய் பேசலாம் அப்படின்னு நம்ம மனம் என்ன செய்யும்?
ஒரு குறுக்கு வழிக்கு போகும். அவர் எதுக்கு சொல்லியிருக்காருன்னா, பிற உயிர்களுக்கு நன்மை விளைவிப்பதாக இருந்தால் நீ போய் பேசலாம் அப்படின்றார். நம்ம என்ன செய்வோம், நமக்கு நம்மை சார்ந்தவர்களுக்கு நன்மை விளைவிப்பதாக இருந்தால் நாம் போய் பேசலாம் அப்படின்னு குறை தீர்த்த பொய்மையும் வாய்மை எனப்படும்ன்றதுக்கு நாம் விளக்கம் சொல்லிடுவோம். இது மன தூய்மை அல்ல, மனதின் உச்சபட்சமான ஏமாற்று வேலை. நாங்கள் சமாதி யோகம் வகுப்பு நடத்துவோம். அதுக்குரிய மெயின் குவாலிஃபிகேஷன், புறத்தில் குறைந்தபட்சம் அரை மணி நேரம் அசையாமல் உட்காந்துருக்கணும். அகத்தில் பொய் பேசுபவர்களுக்கு சமாதி கிடைக்காது. நான் சொல்லலை மகான்கள், இது என்னுடைய கருத்து அல்ல, என்னுடைய அனுபவ பாடம் மகான்கள் காட்டுறது காட்டுறது. அப்போ பொய் என்பது எவ்வளோ பெரிய விஷயத்தை மீண்டும் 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 பிறப்பெடுக்க வைக்கக்கூடிய ஒரு மாபெரும் கருவி. ஏன் அப்படின்னா, மனதினுடைய பரிணாமத்தின் உச்சபட்ச தந்திரம், மாயையின் சிறந்த வெளிப்பாடு எதுனா பொய். நீங்கள் மாயையை வெல்ல வேண்டும் என்றால் வாய்மையே பேச வேண்டும். வாய்மை இல்லாதவர்களிடம் மனதின் மாயை மிகச் சிறப்பாக மிகச்சிறப்பாக வேலை செய்யும். மனதின் மாயையை வெல்ல வேண்டுமென்றால் பொய் பேசக்கூடாது, வாய்மையே பேச வேண்டும். அடுத்த மன தூய்மை, சமுதாயத்தில் இருக்கக்கூடிய மற்றவர்கள் ஏதாவது ஒரு காரணத்தினால பிறர் மீது பகையும் வன்மமும் வெறுப்பும் கொண்டு அவங்கள கண்டிக்க முடியாது. அதனால என்ன சொல்றாங்க அப்படின்னா, அவதூறு பேசி விடுவார்கள். அவதூறுனா என்ன தெரியுமா? இந்த அந்த வீட்டு பாவம் அந்த வீட்டுக்கு எவனோ ஒருத்தன் வந்துட்டு போயிருப்பாங்க, அல்லது யாராச்சும் ஒரு அம்மா வந்துட்டு போயிருப்பாங்க. இவங்க அதை எட்டு கட்டி ஒன்றை ஏழாக சொல்லிடுறது, அது அவங்க வாழ்க்கையவே நாசமாக்கும். பார்த்துட்டோம் இந்த மாதிரி அவதூறு பேசினவங்களாம். எனக்கு வயசு ஐம்பத்தி நாலு, பலவிதமான அனுபவங்களெல்லாம் அனுபவிச்சுட்டு தான் வந்து எங்கள் குரு காட்டிய பாதைக்கு நாங்கள் வந்திருக்கோம். அப்போ அந்த மாதிரி அவதூறு பேசினவங்கெல்லாம் ஒன்றும் இல்லாமல் போயிட்டாங்க வாழ்க்கையில். எக்காரணத்தை முன்னிட்டும் அவதூறு பேசுவதை தவிர்க்க வேண்டும். சும்மா காமெடியாக இருக்குது, அல்லது நேரம் போகலை, நாலு பேர் சேர்ந்து பேசுறதுக்கு வேறு டாபிக் இல்லைன்றதுக்காக யாரையாச்சும் பற்றி அவதூறு பேசுறதுன்றது வந்து மனப்பக்குவத்தினுடைய மிகவும் கீழான நிலை. அதனால் நாம் என்ன செய்ய வேண்டும், யார் அவதூறு பேசினாலும் நாம் யாரை பற்றியும் வன்மமோ வெறுப்போ பகையோ இல்லாமல் அவதூறு பேசாமல் இருக்க வேண்டும். இது அடுத்த மன தூய்மை.
அடுத்த மன தூய்மை என்பது சமுதாயத்தில் இருக்கக்கூடிய மற்றவர்கள் கடும் சொற்களை பேசுவார்கள். அதாவது இந்த யார் யாருக்கெல்லாம் இரவு தூக்கம் இல்லையோ அவங்களாம் என்ன செய்வாங்க, எரிஞ்சு எரிஞ்சு விழுவாங்க. நாக்கில் சைத்தான் இருந்தால் பரவாயில்ல, நாக்கில் வைப்பர் இருக்கும். வைப்பர்ன்றது கொடூரமான அந்த பிளாக் மாம்பா மாதிரி. ஒரு வார்த்தை சொன்னாங்க அப்படின்னா நம்மளுக்கு உயிர் வரைக்கும் வேகும். அது கடும் சொற்கள். நாம் மன தூய்மையாக இருக்க வேண்டுமென்றால் இது போன்ற கடும் சொற்களை என்ன செய்யக்கூடாது, பேசக்கூடாது. அப்போ என்ன செய்யணும், இனிமையான சொற்களையே பேசணும். எல்லா நேரத்துலையும் இனிமையாகவே பேச முடியுமா? முடியாதுதான். சாம தான பேத தண்டத்தை பயன்படுத்தித்தான் தீர வேண்டும். நாம் ஆசிரியராக இருக்கும் பட்சத்தில், வழிகாட்டுபவர்களாக இருக்கும் பட்சத்தில் கொஞ்சம் கடுமையாக பேசிடலாம். அதுக்காக பிளாக் மாம்பா மாதிரி நம்ம வாய் இருக்கக்கூடாது. அடுத்தவங்கள சாவடிக்கிற மாதிரி அந்த வார்த்தைகள் வரக்கூடாது. அதை கொஞ்சம் மாற்றி இனிமையான சொற்களாக, தேவை என்றால் சிறிது கடுமையாக பேசலாம். ஆனாலும் அந்த கடுமை என்பது அவர்களை வேதனைப்படுத்தாமல் அவர்களுக்குள்ள இருக்கக்கூடிய குறையை நீக்கக்கூடியதாக இருக்க வேண்டும். ஸோ மற்றவர்கள் கடுமையாக கடுஞ்சொற்கள் பேசுபவர்களாக இருந்தாலும் நாம் இனிமையான சொற்களையே பேசுபவர்களாக இருக்க வேண்டும். அடுத்த மன தூய்மை என்பது காலத்தின் அருமை தெரியாமல் காலத்தை விரயமாக்குவதற்குரிய மாபெரும் கருவியாகிய வீண் பேச்சு. சமுதாயத்தில் இருக்கக்கூடிய மற்றவர்கள் வீண் பேச்சு பேசி திரிந்தாலும் மன தூய்மையை விரும்பக்கூடியவர்கள் வீண் பேச்சு பேசக்கூடாது. வீண் பேச்சு என்பது நம்முடைய நேரத்தையும் விரயமாக்கும், வெற்றி தள்ளி போகும். இன்னும் சொல்லப்போனால் வெற்றியை நோக்கி போகாமல் வெட்டி பேச்சாக பேசி தெரியுது. அப்போ என்ன செய்யக்கூடாது, வீண் பேச்சு பேசி, அதாவது அழகாக சொல்லுவார் பாருங்க, பயனில சொல்லற்க. ஒரு வார்த்தை பேசுகிறேன்னா அதனால என்ன பலன் அப்படின்னு பார்க்கணும். பயன் இல்லாதவற்றை பேசக்கூடாது. அது எங்கே தேவை? அது தந்திராக்கு தேவை, காதலுக்கு தேவை. இங்கே அங்கே நத்திங் ஸ்வீட் நத்திங். இங்கே வாழ்க்கையில் முன்னேற வேண்டுமென்றால், ஒருவர் மன தூய்மை அடைய வேண்டுமென்றால் வீண் பேச்சு பேசக்கூடாது. அடுத்த மன தூய்மை, ஒன்பதாவது மன தூய்மை என்பது சமுதாயத்தில் இருப்பவர்கள் பிறருடைய பொருளில் ஆசை கொள்வார்கள்.
பக்கத்து வீட்டில் ஒருத்தர் கார் வாங்கிட்டா என்ன செய்வோம்? அவசரத்துக்கு அந்த காரை பயன்படுத்திக்கிறோமே. நிறையா பார்க்குறோம் பாருங்கள், நிறையா காமெடிஸ்லாம் வரும். இந்த மாதிரி சுத்தியல் வீட்டில் இருக்கான்னு பார்ப்பா அப்படின்னு, வீட்டில் இல்லை எதிர்த்த வீட்டில் போய் வாங்கு. உடனே பையன் வந்து எதிர்த்த வீட்டில் இல்லை அப்படின்னு, அப்போ பக்கத்து வீட்டில் கேளு, பக்கத்து வீட்டில் இல்லையா, அப்போ நம்ம வீட்டில் இருக்கிறத எடுத்துட்டோம் அப்படின்னாரு. அந்த மாதிரி ஒவ்வொரு விஷயத்திற்கும் பிறருடைய பொருளில் ஆசை கொண்டவர்களாக இருப்பார்கள். அது எல்லாத்தையும் விளக்க நிறையா சொல்லலாம், நம்ம ஷார்ட்டாக பார்ப்போம். நம்ம மன தூய்மையை விரும்புபவர்கள் பிறருடைய பொருளில் ஆசை கொள்ளக்கூடாது. அடுத்து பத்தாவது மன தூய்மை என்பது சமுதாயத்தில் இருக்கும் மற்றவர்கள், அதாவது பிறர், கோப மனத்தினராய் இருப்பர். உண்மைதான், சம்பந்தா சம்பந்தம் இல்லாமல் கோபம் வரும், ஏனே தெரியாது, படக் படக் படக்குன்னு கோவப்படுறாங்க. கோவப்பட்டு வன் சொல் பேசுறது வேற, கோபமாகவே பார்த்தாலே அப்படியே முறைச்சிக்கிட்டு ஆக்டர்ஸ் மாதிரி அப்படியே புருவத்தை மேலே தூக்கி முறைச்சி பார்க்குறது வேண்டாம். நெற்றி சுருக்கே. நீங்கள் மூச்சை கவனிச்சிங்க அப்படின்னா அந்த புருவத்தை சுருக்கக்கூடிய, நெற்றியை சுருக்கக்கூடிய மனநிலை மாறி மனம் இயல்பாகவே அமைதி அடைய ஆரம்பிச்சு. அப்போ நாம் என்ன செய்யணும்? பிறர் கோப மனத்தினராய் இருந்தாலும் நாம் கோபப்படாத சாந்தமான மனதினராய் இருக்க வேண்டும். பத்து மன தூய்மையை பற்றி நாம் பார்த்துருக்கோம். இன்னும் நிறைய மன தூய்மை இருக்குது. அடுத்தடுத்த காணொலியில் இதெல்லாம் மன தூய்மையானா அதுதான் மன தூய்மைன்றாரு. நீங்கள் வந்து ஏற்கனவே சொன்ன மாதிரி ஆன்மீக பாதையை நினச்சிட்டு உங்களை ஏமாத்திக்கிறாதீங்க. மன தூய்மை என்பது buddha கூறிய இந்த பத்தும் இன்னும் நிறையா இருக்குது. அதெல்லாம் அடுத்தடுத்து பார்ப்போம். நன்றி, வணக்கம்.